PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சினிமா என்பது ஒரு காலகட்டங்கள், அது வரலாறு சொல்லும் அளவுக்கு திரைத்துறையில் நிலைத்து நின்றவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவருடன் இளைய திலகம் பிரபு அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் எத்தனை திரைப்படங்கள் என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இளைய திலகம் பிரபுவும் நல்ல ஒரு நண்பர்கள், அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய இருவருமே ஒரு சகோதர சகோதரர்கள் போல தான். இவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படமாக 1986இல் கே. சங்கர் இயக்கத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் நம்பினார் கெடுவதில்லை. இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு, கேப்டன் விஜயகாந்த், எம்.என். நம்பியார், ஜெயசுராஜ் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படத்தில் இருவருமே இணைந்து நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஐயப்பசாமியாகவும் பிரபு அவர்களும் இதான் நடிச்சிருந்த மிக சிறந்த ஒரு திரைப்படம் நம்பினார் கெடுவதில்லை. ஒரு தெய்வ பக்தி கொண்ட கே. சங்கர் இயக்கிய திரைப்படம் மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருவரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஓரளவு ஆவரேஜ் தான், சாமி படம் இல்லை. அதே சமயத்தில் அடுத்த திரைப்படமாக 1988இல் ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவேந்திரன். இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு, கேப்டன் விஜயகாந்த், லட்சுமி, ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பாங்க, தந்தை மகன் என. பிரபு மற்றும் விஜயகாந்த் அவர்களும் பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி தான். இருவருக்கும் நடக்கும் சின்ன வேறுபாடுகளை தான் கதைகளமாக கொண்ட மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி இருக்குதுங்க. 100 நாள் போஸ்ட்டு கட்டாயம் நான் வெளியிடுறேன். இன்னும் கிடைக்கல, கிடைச்ச பிறகு வெளியிடுறேன். இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தோல்வின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, இது தோல்விலாம் கிடையாது. 100 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெற்றி திரைப்படம். 100 நாள் பேப்பர் ஆட் வந்ததுமே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இளையதிலகம் பிரபு அவர்களும் இணைந்து நடித்த திரைப்படங்கள் 2 திரைப்படங்கள் தான். வெற்றியாக தோல்வியாக பார்த்தோம், இன்றுமே வெற்றி திரைப்படம் தான்.